பீகாரில் மொத்தமுள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் முதல் கட்டமாக நூற்று இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கு வருகிற ஆறாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுவதால் பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் அமித்ஷா, ராகுல்காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளனர். நவாடாவில் பிரச்சாரம் செய்த மோடிக்கு ஆளுயர மாலை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கினர். பிரச்சாரத்தின் போது பேசிய மோடி, ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் தேர்தல் சின்னமான லாந்தர் விளக்கை வாக்காளர்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அனைவரும் செல்போனில் வெளிச்சத்தை காட்டுமாறு கேட்டுக்கொண்ட பிரதமர், உள்ளங்கையில் இவ்வளவு பிரகாசமான வெளிச்சம் இருக்கும்போது யாருக்கு தேவை லாந்தர் வெளிச்சம் என்று கேட்டார்.
और अपने मोबाइल फोन की जरा लाइट चालू कीजिए, लाइट ऑन कीजिए सबके सब लोग। आ, यहां सब लोग, जब आपकी हथेली में इतनी तेज रोशनी है तो लालटेन की जरूरत है क्या? ये रोशनी है कि नहीं है? आपकी हथेली में है कि नहीं है?
செவ்வாய்க்கிழமை மாலையுடன் முதல்கட்ட தேர்தல் பிரச்சாரம் முடிவுக்கு வருவதால் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து மத்திய அமைச்சர் அமித்ஷா, முதலமைச்சர் நிதிஷ்குமார் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். எதிர்க்கட்சிகள் சார்பில் ராகுல்காந்தி, தேஜஸ்வி உள்ளிட்டோரும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.